ஆச்சா இதோ இருக்கு பாரு விளக்கு, இந்தா குடி, அழுவாத. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மைதான். ஏன் ஆச்சாடா? ஆச்சி என்ன சின்ன பிள்ளைலாம் அடிக்கும்டா. நான் பயந்து பயந்துட்டு ஒரு ஓரமா போய் உட்காந்துருப்பேன்டா அழுதுகிட்டே.
எழுது.
உனக்கு தெரியுமா உனக்கு
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஒன்பது வரையிலும் எழுது.
ஏன் உன்னை அடிக்கிறேன்டா?
ஒன்பது வரைக்கும் எழுதுவா.
ஆ மித்ரா பொண்ணியா?
இது வரைக்கும் எழுது. இது வரைக்கும் எழுது. இது ரெண்டா?
ஹாய், யாரும் லைவுக்கு வரீங்க?
இது வரைக்கும் எழுது.
வாங்க வாங்க, வணக்கம்.
ஆ, எழுதுவா.
How are you?
ஐயோ, மண்டே உடச்சிட போறான்.
அக்கா சொல்லுங்கப்பா.
வந்துரும்.
தருணிகா எங்கேருந்து பேசுறீங்க? M S Tharunika.
நான் இருக்கேன். ஏன் அப்படியே பார்த்து First இதை எழுதணும், அடுத்தது இதை எழுதணும், அடுத்தது இதை எழுதணும், அடுத்தது இதை எழுதணும், அடுத்தது இதை எழுதணும்.
Name nice name. இன்ன வரையும் பார்க்காத நேமா இருக்கு. இந்தா.
அந்த கோட்டு உள்ள இருக்குது, அப்படி எழுதணும்.
இது என்னது இது? ஏண்டி ஐயோ கீழே உண்டா, உடஞ்சிருச்சுடா அப்படா. இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்றவங்கள கண்டுக்காதீங்க அக்கா.
தெரியாது.
மதன், நான் கண்டுக்கல. நான் ஏன் அந்த மாதிரியான நாதாரியெல்லாம் கண்டு நான் என்ன பண்ண போறேன்? ஆ
இது வந்து ம்.
அவங்களுக்கெல்லாம் அறிவு கடவுள் வைத்தாரா என்றால் என்று தெரியவில்லை. No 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 no, வாயில வச்சிருவ வாயில. எம்மா அழுவாதம்மா. இந்தா இந்தா எடுத்துட்டு போ, இந்தா எடுத்துட்டு அங்க ஆச்சிட்டு போய் உட்காந்துட்டு ஆச்சி ஆச்சி முட்டை வேணுமான்னு கேட்டுருவா போ. கேட்டு வரியா? வாயில வச்சுட்டேன்னா தின்னுடுவ. ஒரு நாள் கண்டிப்பா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியா? Okay okay Madan.
அவங்க ஃபீல் பண்ணா சரிதான், அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாம ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருந்தா நல்லதுதான்.
கண்ணுக்கு நிறைய இருக்கு தெரியா. சின்னதே இல்லை, மொத்தமா போட்டு மொத்தமா அது
எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு என்னத்தை ஃபீல் பண்ணி என்ன பண்ண போறாருன்னு எங்களுக்கு தெரியும். ஹாய் அண்ணா, ரவி அண்ணா, எப்படி இருக்கீங்க? Hi, how are you?
போடு போடு
Like போட்டாச்சா? Thank you thank you, ரொம்ப நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வீட்டில் அண்ணி எப்படி இருக்காங்க?
போடு
ஏதோ உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்து போட்டேன்.
போடுமா. அது அரைஞ்சா பரவாயில்ல.
நான் லைக் போட்டேன் அக்கா.
நல்லா
நீ போட்டியே, நீ டவுட்டா தான் இருக்குது. யாரு பக்கட்டா பேசுறது? கோகுலகிருஷ்ணன் அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம். How are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போனீங்களா இல்லையா? லீவ் கொடுத்தாங்களா இல்லையா? சாப்பிட போறேன் நான். இட்லி, இங்கேயும் இட்லி தான் வெந்துட்டு இருக்கு. ஆ என்ன தெரியுமா அண்ணா, அது என்னது, நீங்க இப்போ லைவ் போட்டீங்கன்னு வச்சுங்களேன், லைவ்ல வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டீங்க அப்படின்னா ஒரு இடத்துல நல்லா பேசியிருப்பீங்க. அந்த இடத்த என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இடத்துல பேசும்போது அந்த சைடுல வந்து அந்த மைக்கெல்லாம் இருக்கும்ல, மைக்கு அப்புறம் ஃபில்டர் பண்றது அதெல்லாம் இருக்கும்ல, அங்க வந்து ஒரு மூணு கோடு போட்ட மாதிரி ஒரு கட்டடமா ஒண்ணு இருக்கும். அந்த கட்டடமா இருக்கிற இடத்த வந்து ப்ரெஷ் பண்ணி ஒரு டைம் மட்டும் டச் பண்ணி விட்டுருங்க. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா ஆஹ் நீங்க நல்லா பேசுனது வந்து ஒரு வீடியோவா வந்து கன்வெர்ட் ஆகி வீடியோவில் போய் ஸ்டோர் ஆயிடும்.
ஆ
அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அது வந்து ஆஹ் எப்படி சொல்றது, உம் ப்ரைவேட்ல இருக்கும் ப்ரைவேட்ல இருக்கும்.
சுத்தி போட்டு
அதை போய் நீங்க என்ன செய்யணும்னா பப்ளிக்கு மாத்தி விட்டுறணும். மாத்தி விட்டுட்டீங்கன்னா அது வந்து வீடியோஸ்க்கு போயிடும்.
நல்லா போடா பைத்தியம்.
அந்த வீடியோவை வந்து ஓப்பன் பண்றவங்க வந்து உங்க வீடியோஸை பார்ப்பாங்க, நீங்க லைவ்ல பேசுனதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த டைம்ல உங்களுக்கு வாட்ச் அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? மூணாவது நாலாவது இடத்துல இருக்கும். இந்த சைட்ல மைக்கு அந்த ஃபில்டர்லாம் இருக்குல்ல, அந்த சைட்ல இருக்கும். அங்க வந்து டச் பண்ணி ஒரு டைம் மட்டும் டச் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் வந்து.